உலகையே அதிர வச்சிருக்கிற epstein files இது வெறும் ஒரு பாலியல் குற்றவாளியோட வழக்கு மட்டும் இல்லை, உலக அதிகார மையங்களில் உச்சத்தில் இருக்கிறவங்களோட மறுபக்கத்தை, அதாவது இருண்ட பக்கத்தோட சாட்சி. யார் இந்த epstein? ஜெஃப்ரி epstein எளிமையாக சொல்லணும்னா பல பில்லியனர்கள் மற்றும் அரசியல் தலைவர்களோட நண்பர். ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு சிறுமி அளித்த புகாரில் தொடங்கி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதே பெண்ணோட மர்ம மரணம் வர epstein மேலே சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் மனித குலத்தையே தலைகுனிய வைக்குது. மைனர் சிறுமிகளை கடத்தி அவங்கள பாலியல் நெட்வொர்க்குள்ளே தள்ளி உலகளவில் இருக்கிற பெரும் புள்ளிகளுக்கு விற்ற ஒரு இடைத்தரகர் தான் epstein. சிறையில் epstein தற்கொலை பண்ணிக்கிட்டதா அதிகாரப்பூர்வமாக சொல்லப்பட்டாலும் epstein வாயை திறந்தா யாரெல்லாம் சிக்குவாங்களோங்கிற அச்சத்தில் அவர் மௌனமாக்கப்பட்டவருங்கிற மறுபார்வையும் இருக்குது. அமெரிக்கா நீதித்துறை முப்பது லட்சம் பக்கங்கள், லட்சக்கணக்கான புகைப்படங்கள், ஆயிரக்கணக்கான வீடியோக்களை வெளியிட்டிருக்கு. இதெல்லாம் எப்ஸ்டீனோட ஹார்ட் டிஸ்க் மற்றும் இமெயிலில் இருந்து திரட்டப்பட்டிருக்கு. இதில் Donald Trump, Bill Gates, Stephen William Hawkins, பிரபல எழுத்தாளரான நாம் சாம்ஸ்கி, எலான் மஸ்க் மாதிரியான பெயர்களும் இடம்பெற்றிருக்கு. ஒரு பாலியல் குற்றவாளியோட உலக தலைவர்களுக்கு என்ன வேலைங்கிற கேள்வி தான் இங்கே எழுது. முக்கியமாக இந்த கோப்புகளில் இந்திய அரசியலையும் உலுக்கிற ஒரு பெயர் இடம்பெற்றிருக்கு. அது பிரதமர் நரேந்திர மோடியுடையது. ஜூலை ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினேழில் epstein அனுப்பிய ஒரு இமெயிலில் இந்திய பிரதமர் மோடி தன்னோட ஆலோசனையை ஏற்று இஸ்ரேலில் ஆடி பாடினார்னு குறிப்பிடப்பட்டிருக்கிறதா காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டுது. ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூன் மாதம் மோடி அமெரிக்கா போனப்போ எப்ஸ்டீனை சந்திச்சாரா? எப்ஸ்டீன்கிட்ட அவர் பெற்ற ஆலோசனைகள்லாம் என்ன அப்படிங்கிறது தான் எதிர்கட்சிகளோட கேள்வி. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இதை திட்டவட்டமாக மறுத்திருக்கு. இது ஒரு குற்றவாளியோட வெற்று பிதற்றல்னோ, பிரதமரோட இஸ்ரேல் பயணம் ஒரு தூதரக உறவு சார்ந்ததுன்னோ விளக்கமளிச்சிருக்கு. ஆனால் epstein மாதிரியான ஒரு சர்வதேச குற்றவாளி ஏன் இந்திய பிரதமரோட பெயரை அவரோட இமெயிலில் குறிப்பிடணும்? இதில் இருபத்தஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான பக்கங்களை அமெரிக்க நீதித்துறை இன்னும் ரகசியமாகவே வச்சிருக்கு. பாதிக்கப்பட்ட சிறுமிகளோட அடையாளத்தை காக்கிறோங்கிற பெயரில் குற்றவாளிகளை காக்கிற வேலையைத்தான் அரசு செய்தோங்கிற சந்தேகம் வலுத்திருக்கு. இந்த epstein கோப்புகளை ஒரு பாலியல் விவகாரமாக மட்டும் பார்க்க முடியாது. இது முதலாளித்துவத்தோட உச்சகட்ட ஆதிக்கத்தோட வெளிப்பாடு. பணத்தையும் அதிகாரத்தோட துணையையும் வச்சு சட்டத்தோட பிடியிலிருந்து தப்பிக்கிற ஒரு மேல்தட்டு வர்க்கத்தோட அருவருப்பான முகம்தான் அது. epstein இறந்துடலாம், ஆனால் எப்ஸ்டீன்களை உருவாக்குற இந்த முதலாளித்துவ அதிகார கட்டமைப்பு இன்னும் உயிரோட தான் இருக்குது.